பூஷன் ராமகிருஷ்ணா கவை எனும் பி.ஆர். கவை இந்தியாவின் 52வது தலைமை நீதிபதியாக இன்று மே 14 பதவியேற்றார். சஞ்சீவ் கன்னா ஓய்வை தொடர்ந்து புதிய தலைமை நீதிபதியாக அவர் பொறுப்பேற்றுள்ளார். உச்ச நீதிமன்றத்தில் பி.ஆர். கவைக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிகழ்வில் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நீதிபதி பி.ஆர். கவை நாட்டின் இரண்டாவது தலித் தலைமை நீதிபதியாக முதல் பௌத்தர் என்ற பெருமையும் நீதிபதி கவைக்கு உள்ளது. இதற்கு முன்பு நீதிபதி கே.ஜி. பாலகிருஷ்ணன் 2007இல் முதல் தலித் தலைமை நீதிபதியாக ஆனார். உச்ச நீதிமன்றத்தின் சீனியாரிட்டி பட்டியலில் நீதிபதி கவாயின் பெயர் முதலிடத்தில் உள்ளது. எனவே நீதிபதி கன்னா அவரது பெயரை முன்மொழிந்துள்ளார். நாக்பூரிலிருந்து இந்திய தலைமை நீதிபதியாக பதவியேற்கும் மூன்றாவது நபர் நீதிபதி பி.ஆர். கவை என்பது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு முன்பு நாக்பூரைச் சேர்ந்த நீதிபதி சரத் பாப்டே மற்றும் நீதிபதி ஹிதாயத்துல்லா ஆகியோர் இந்த பதவியை வகித்துள்ளனர். தலைமை நீதிபதி பி.ஆர். கவை யார்? 1960 நவம்பர் 24 அன்று மகாராஷ்டிராவின் அமராவதி நகரில் பிறந்த தலைமை நீதிபதி பி.ஆர். கவை, கேரளா மற்றும் பிகார் மாநில ஆளுநராக பணியாற்றியுள்ள குடியரசுக் கட்சித் தலைவர் ஆர்.எஸ். கவாயின் மகன் ஆவார். அமராவதியில் பள்ளிக் கல்வியை முடித்த அவர், சட்டம் படிக்க மும்பைக்கு சென்றார். 1985 மார்ச் 16ஆம் தேதி பார் கவுன்சிலில் உறுப்பினரான பூஷன் கவை, 1987 வரை உயர் நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி மற்றும் முன்னாள் அட்வகேட் ஜெனரலுடன் பணியாற்றினார். 1987ஆம் ஆண்டில் பம்பாய் உயர் நீதிமன்றத்தில் தனியாக பயிற்சியை தொடங்கிய அவர், 1990ஆம் ஆண்டில் நாக்பூருக்கு குடிபெயர்ந்துவிட்டார். பம்பாய் உயர் நீதிமன்றத்தின் நாக்பூர் பிரிவில் வழக்கறிஞராக தனது பணியை தொடர்ந்தார். நாக்பூர் மற்றும் அமராவதி நகராட்சிகளுக்கும் அமராவதி பல்கலைக்கழகத்திற்கும் சட்ட ஆலோசகராக அவர் பணியாற்றியுள்ளார். ஆகஸ்ட் 1992 முதல் ஜூலை 1993 வரை பம்பாய் உயர் நீதிமன்றத்தின் நாக்பூர் பெஞ்சில் அரசு உதவி வழக்கறிஞர் மற்றும் அரசு கூடுதல் வழக்கறிஞர் பதவியை வகித்தார். 2000 ஜனவரி 17ஆம் தேதி மும்பை உயர் நீதிமன்றத்தின் நாக்பூர் பெஞ்சிற்கு அரசு வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டார். பின்னர் 2003 நவம்பர் 14ஆம் தேதி உயர் நீதிமன்றத்தில் கூடுதல் நீதிபதியானார். 2005 நவம்பர் 12 முதல் பம்பாய் உயர் நீதிமன்றத்தின் நிரந்தர நீதிபதியாக பணியாற்றும் போது பல முக்கியமான தீர்ப்புகளை வழங்கினார். 14 ஆண்டுகள் உயர் நீதிமன்ற நீதிபதியாக பணியாற்றிய பிறகு 2019 மே 24ஆம் தேதி உச்ச நீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றார். இன்று இந்திய தலைமை நீதிபதியாக பதவியேற்றுள்ள கவாய் 6 மாத பணிக்குப் பிறகு 2025 நவம்பர் 23 இல் ஓய்வு பெறுவார். நீதிபதி எம் ஹிதாயத்துல்லா மற்றும் நீதிபதி ஷரத் பாப்டே ஆகியோரை தொடர்ந்து இந்திய நீதித்துறையில் மிக உயர்ந்த பதவிக்கு உயரும் நாக்பூர் வழக்கறிஞர் சங்கத்தின் மூன்றாவது உறுப்பினர் கவாய் என்பது குறிப்பிடத்தக்கது.
பூஷன் கவாய் வழங்கிய முக்கிய தீர்ப்புகள். உச்ச நீதிமன்ற நீதிபதியாக நீதிபதி பூஷன் கவாய் பல வரலாற்று சிறப்புமிக்க வழக்குகளில் தீர்ப்பு வழங்கியுள்ளார். மத்திய அரசின் பணமதிப்பிழப்பு நடவடிக்கையை 2023ஆம் ஆண்டில் உறுதி செய்த உச்ச நீதிமன்ற அமர்வில் பி.ஆர். கவாயும் இடம் பெற்றிருந்தார். பண மதிப்பிழப்பு வழக்கு தொடர்பான தீர்ப்பை வழங்கும் போது, இந்திய ரிசர்வ் வங்கிச் சட்டத்தின் பிரிவு 26(2) இன் கீழ் வழங்கப்பட்ட அதிகாரங்களை அனைத்து வகையான ரூபாய் நோட்டுகளையும் தடை செய்ய பயன்படுத்தலாம். இந்த பிரிவில் பயன்படுத்தப்படும் ஏதேனும் என்ற வார்த்தையை குறுகிய அர்த்தத்தில் புரிந்து கொள்ள முடியாது என்று நீதிபதி கவாய் கூறியிருந்தார். 2024ஆம் ஆண்டில் உச்ச நீதிமன்றத்தின் ஏழு நீதிபதிகள் கொண்ட அரசியலமைப்பு அமர்வு பட்டியல் சாதியினர் SC மற்றும் பழங்குடியினர் ST இடஒதுக்கீடு கட்டமைப்பிற்குள் துணை வகைப்பாடு அரசியலமைப்பு ரீதியாக அனுமதிக்கப்படுகிறது என்ற ஒரு முக்கிய தீர்ப்பை வழங்கியது. நீதிபதி பூஷன் கவாய் இந்த அமர்வில் இடம் பெற்றிருந்தார். அப்போது நீதிபதி கவாய் உட்பட நான்கு நீதிபதிகள் SC மற்றும் ST இடஒதுக்கீடுகளுக்குள் கிரீமி லேயர் விதியை அறிமுகப்படுத்தலாம் என பரிந்துரைத்தனர். அரசியலமைப்பில் கூறப்பட்டுள்ள சமத்துவ கொள்கையை நிறுவுவதில் இந்த நடவடிக்கை முக்கியமானதாக இருக்கலாம். இருப்பினும் பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் OBC வழக்கைப் போலவே பட்டியல் சாதியினர் SC மற்றும் பழங்குடியினர் ST ஆகியோருக்கும் கிரீமி லேயரை செயல்படுத்துவதற்கான குறிப்பிட்ட அளவுகோல்களை அரசாங்கம் நிறுவ வேண்டும். OBC மற்றும் பட்டியல் சாதியினர் பழங்குடியினருக்கான அளவுகோல்கள் வேறுபடலாம் என்று கவாய் கூறியிருந்தார். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கிய 370வது பிரிவை மத்திய அரசு ரத்து செய்தபோது, அரசின் முடிவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. டிசம்பர் 2023 இல் உச்ச நீதிமன்றம் தனது தீர்ப்பில் சட்டப்பிரிவு 370 ஐ ரத்து செய்வதற்கான மத்திய அரசின் நடவடிக்கையை உறுதி செய்தது. வழக்கை விசாரித்து தீர்ப்பளித்த அரசியலமைப்பு அமர்வில் நீதிபதி பூஷன் கவாயும் இடம் பெற்றிருந்தார். மற்றொரு குறிப்பிடத்தக்க தீர்ப்பில் உச்ச நீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வானது தேர்தல் பத்திர திட்டத்தை அரசியலமைப்பிற்கு விரோதமானது என்று அறிவித்தது. இந்த திட்டத்தின் கீழ் நன்கொடையாளர்களின் பெயர் வெளியிடப்படாதது அரசியலமைப்பின் பிரிவு 19(1)(a) இன் கீழ் குடிமக்களின் தகவல் அறியும் உரிமையை மீறுவதாக தீர்ப்பு வழங்கிய அந்த அமர்வின் ஐந்து நீதிபதிகளில் நீதிபதி பி.ஆர். கவை ஒருவராக இருந்தார். உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வீடுகளை இடிப்பதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை கையாண்ட இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்விற்கு நீதிபதி கவை தலைமை தாங்கினார். மனுக்களை விசாரித்த நீதிபதி, உரிய நடைமுறையை பின்பற்றாமல் சொத்துக்களை அழிப்பது சட்டவிரோதமானது என்று கூறி இடிக்கும் செயல்பாடுகளை கடுமையாக விமர்சித்தார். குற்றம் சாட்டப்பட்ட நபர்களின் வீடுகளுக்கு எதிராக இதுபோன்ற நடவடிக்கைகளை எடுப்பதற்கு முன் பின்பற்ற வேண்டிய நடைமுறை பாதுகாப்புகளை உச்ச நீதிமன்றம் வகுத்தது. முக்கியமாக இந்த வழிகாட்டுதல்கள் வழக்கில் சம்பந்தப்பட்ட மாநிலங்களுக்கு மட்டுமல்ல, நாடு முழுவதும் பொருந்தும் என்றும், இந்த விதிகளை செயல்படுத்துவதற்கு பொருத்தமான சுற்றறிக்கைகளை வெளியிடுமாறும் அனைத்து மாநிலங்களின் தலைமைச் செயலாளர்களுக்கும் அந்த அமர்வு உத்தரவிட்டது.
ராகுல் காந்தி சம்பந்தப்பட்ட அவதூறு வழக்கில் சூரத் அமர்வு நீதிமன்றம் அவருக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. இருப்பினும் அதிகபட்ச தண்டனையை வழங்குவதற்கான குறிப்பிட்ட காரணங்களை கீழ் நீதிமன்றம் வழங்கவில்லை என்பதை குறிப்பிட்டு உச்ச நீதிமன்றம் தண்டனையை நிறுத்தி வைத்தது. இந்த வழக்கு நீதிபதி பூஷன் கவாய் தலைமையிலான அமர்வு முன் விசாரணைக்கு வந்தபோது, காங்கிரஸ் கட்சியுடனான தனது குடும்பத்தினரின் நீண்டகால தொடர்பை காரணம் காட்டி தானாக முன்வந்து வழக்கில் இருந்து விலக முன்வந்தார் நீதிபதி கவாய். எனது தந்தை காங்கிரஸ் உறுப்பினராக இல்லை, ஆனால் அவர் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக காங்கிரஸ் கட்சியுடன் தொடர்புடையவர். காங்கிரஸ் ஆதரவுடன் அவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆனார். எனது சகோதரரும் அரசியலில் தீவிரமாக உள்ளவர், அவர் காங்கிரசுடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பவர். எனவே இந்த வழக்கை நான் விசாரிக்க வேண்டுமா இல்லையா என்பதை நான் ஆலோசிக்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருந்த போதிலும், ராகுல் காந்தியின் வழக்கை விசாரித்த அமர்வில் அவர் தொடர்ந்தார்.